YouTube எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான விஷயங்க. யூடியூப் பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா யூடியூப்பில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, நீங்களும் யூடியூப்பை மொபைல் ப்ரௌசரை யூஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா சிஸ்டத்தில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் யூடியூப்பில் நீங்கள் பார்க்காத ஒரு 5 அதிசய உண்மைகள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம யூடியூப்பில் பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்னன்னா டு the Harlem shake. அதாவது நீங்கள் யூடியூப்பில் do the Harlem shake type பண்ணி சர்ச் பண்ணிங்கனால உங்களுக்கு லெஃப்ட் சைடில் யூடியூப் லோகோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஹோம் பேஜில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். சில மியூசிக்கும் கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டாவது ட்ரிக் என்னென்னா யூஸ் the force lag. நீங்கள் யூடியூப்பில் use the force lag type பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக விஷுவலாக ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது ட்ரிக் என்னன்னா web driver torso. Web driver torso type பண்ணி நீங்கள் யூடியூப்பை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது யூடியூப் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும் ப்ளூ கலர்லையும் மாறுவதை உங்களால் பார்க்க முடியும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய நான்காவது ட்ரிக் என்னன்னா Doge meme. Doge meme type பண்ணி நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா யூடியூப்பில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் எல்லாமே கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கக்கூடிய ஐந்தாவது ட்ரிக் என்னன்னா யூடியூப் டிவி. யூடியூப் டிவியை நீங்கள் சிஸ்டத்துலையும் கனெக்ட் பண்ணலாங்க. அது எப்படின்னா நீங்கள் சிஸ்டத்தில் www.youtube.com/tv type பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ப்ரௌசரில் youtube.com/activate type பண்ணி சர்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இதை மொபைல் ப்ரௌசரில் டைப் பண்ணி சர்ச் பண்ணதும் உங்களுக்கு ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அதில் ஒரு சீக்ரெட் கோடு ஒன்று கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த சீக்ரெட் கோடு தான் நீங்கள் இப்போ இந்த சீக்ரெட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் கோடை டைப் பண்ணணும். இதில் நீங்கள் டைப் பண்ணி ஆக்டிவேட் பட்டனை கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டை வந்து சைன்இன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்கள் யூடியூப் அக்கௌண்ட்டை நீங்கள் இதில் சைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் டிவி வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சிஸ்டத்தில் யூடியூப் டிவியை பார்க்க முடியும். நிறைய சேனல்ஸ் எல்லாம் இதில் கொட்டி கிடக்குது. நீங்கள் சேனல்ஸை சர்ச் பண்ணி அதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்க முடியும். ஸோ ட்ரெண்டிங்கான videos எல்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுவும் போக என்டர்டைன்மெண்ட்டுக்கு மியூசிக் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ சொன்னக்கூடிய அந்த 5 ட்ரிக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.